ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நத்தையை பொறுக்கி அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம்.
வெளியேறு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கல்லை விற்க போகிறத விட்டு விட்டு வந்து வேலையை பார்க்கியா?
கல்லே விற்கிறேன் இருந்தாலும்
நான் விற்கல விற்கல, உனக்கு எங்க உங்களுக்கு என்னடா பிரச்சனை இப்ப?
என்ன பிரச்சனை? இன்னைக்கு ஒன்று ஒக்காவும்
பாலா பாலா
சீடி தாண்டா உழைக்கிறான்.
நீங்கெல்லாம் நினைஞ்சிருக்கலடா யாருக்கு நீங்க மக்காளா
ரெண்டு உப்பு கண்டத்தை சேர்த்து போடுவோம். சரி, ஆளுக்கு பத்துக்கு மேலே இறங்கு.
தண்ணிக்குள்ள உள்ள விட்டுட்டு அப்பதான் நல்லா தெரியும், கிளாரிட்டி இருக்கும்.
ஏய் கூட யாகத்துக்கு உங்களால என் கல்லையை விற்காம போட்டுட்டு போய்க்கிறாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு பாடா, இங்கே
நடந்து போயிடாம
என்ன கிடக்குது? எடுத்துட்டு வாங்கனே.
நவரவே இல்லை. எவ்வளவு பத்தியா இல்லையா?
காட்டு
இந்த இருந்த ஒரே நிமிஷம் கால். இந்த இடத்துல எவ்வளோ கிடக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறு கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் வயல் அழகு போசனாடா.
போலையா?
ஏ நீ என்ன பேசிட்டு புதைக்கமா பேசுற?
போகலை, அறநூறுவா தான் கூட வரும்.
ரெண்டு ரெண்டு குஞ்சா அரிசி எனக்கு அப்புறம் சொரிய வேண்டியதான் போட்டு.
ஒரு ரெண்டு இந்தா இரு, என் கால் ஒரு கிராம் சேர்த்துங்க.
அங்கிட்ட அங்கிட்ட அந்த இலை அந்த இலையில கிடக்கு. அது இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு. ஆ அந்த பக்கத்து இலையில விடு, அந்த கையை விடு. அதில் விடு சிவா.
கடைசி வரைக்கும் விட மாட்டேன்.
அந்த ஆ நிக்கிட்டு கிட்ட அப்படியே கொஞ்சம்
போடு,
என்ன பண்ணணும்? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொறுக்கிற இடத்துல நல்ல அளவுக்கு பொறுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எடுங்க எடுங்க எடுங்க. எடியாத.
என்னெல்லாம் பேசாம திருப்பி நீங்களாம்
ஐயோ ஐயோ, ரெக்கார்டு பண்ணலையா?
ஒப்புறா.
ஐயோ, ஏ பாதியோட முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ தான் ரெக்கார்ட் ஆகி.
எத்தனை கிடக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு வரைக்கும் விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த செடிக்குள்ள வேகமா வந்துட்டு வச்சுக்க. இது தர ஃப்ரெண்ட்ஸ்.
இது நின்னுல தெரியும்டா.
வாங்கண்ணே,
தெரியுது.
சொல்லு சொல்லு சொல்லு.
என்னென்ன சொல்லணும்?
ஒன்றுமே சொல்ல வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பொறுக்க ஆரம்பித்து நத்தை அவிச்சு பண்ணி செஞ்சு ரெடி ஆகிறதுக்குள்ளே நைட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை நாங்கள் சமைச்சு எடுத்து சாப்பிட்றதுக்குள்ள நைட்டு பன்னெண்டு மணி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.
சட்டி
இதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பசங்களாம் ஜாலியாக இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
கறி எல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க தெரியுமா?
தெரியும், காளி கோயிலில் வீரமகாளி கோயிலில்.
இத்தனை லைட் அடிச்சீங்க, யாரும் அந்த மஞ்சள் லைட் அடிக்கிறது?
அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னாச்சு?
ஏய் டேஞ்சர் இதாயிட்டு.
கொஞ்சம் கோல கொஞ்சம் கோலராஜ் உட்காராதவா பிரீத்தி, கொஞ்சம் தள்ளி கூட.
அதை பீடா.
ஹரி நீ கொஞ்சம் அங்கிட்டு கிராஸ் பண்ணிக்க.
நான் அதை பரோட்டா எடுத்துக்கிறேன்.
பை எடுத்துட்டு
சூடா இருக்கு.
எத்தனை முட்டை வாங்கிட்டு? முப்பது ரூபாவா?
அது இருக்கு. ஆ முப்பது.
முப்பது மாதிரி தெரியலையே.
தெரியலையா?
ஒரு பத்து பரோட்டா வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு கல்லில் போட்டான்.
பதினஞ்சு தான் வாங்கிட்டு கிலோ.
பாக்கி திருப்பி நான் நம்ம யூஸ் பண்ணணும்.
மாப்பிள்ள கத்தி வேலை
ஆ துவைச்சுக்கலாம்டா.
தூக்குங்க அதை, இதை எடுங்க அதை.
ஏய் கத்தி
அந்த அந்த இதே எடுத்துக்கங்க.
பாட்டில் கொண்டாடா, நடுவில் கொட்டுறா.
போடுறேன்.
பரோட்டா முழு பரோட்டா வச்சுட்டு அப்படியே பிச்சு போட்டுருக்கணும்.
இங்கிட்டு கொஞ்சம் வரலப்பா.
ஏன் அந்த கரண்டி விடுங்க, நான் தள்ளி விடுறேன்.
அந்த ஒரு அஞ்சல் ஆள் போட்டு அந்த ஆ அங்கே கிடக்கு.
அது குருமா போட்டு மிச்சு விட்டேன்.
என்னடா
உனக்கும் பிரச்சனை,
அப்புறம் இங்கே பாருங்க, வச்சிருக்கேன், தட்டி விட்டு விட்டாங்கன்னா
திருப்பி கடைக்கெல்லாம் போக முடியாது. ஐயா இதான்டா இதான்டா
அவ்வளோதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கிட்ட எடுத்து வையா பங்காளி, இங்கிட்ட எடுத்து விடா பங்காளி,
அந்த சட்டியை மட்டும் அப்புறம் வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மத்தியானம் இதான் போச்சு.
பங்காளி இங்கிட்ட எடுத்துடா, இங்கிட்ட எடுத்து விடா,
என்னங்க?
யூடியூப்ல வீடியோ போடுறேன்.
இங்க பின்னாடி எடுத்து விடா.
ஏய் இன்னும் கொஞ்சம் கூட
இந்த வெளியில மாதிரி
அங்கிட்ட தூக்கி போட்டுவான்.
அண்ணா வந்தாரா? அவ்வளோதான்.
ரஞ்சித் ரஞ்சித்
மாப்பிள்ள
ஏ அப்புறம் அவருக்கு கொஞ்சம் தான் அள்ளி குடுறா.
சாப்பிட்றான்.
என்ன நான் தான் எல்லாம் எடுத்துக்கிறேன்.
ம்
ஆஹா,
இரு, நான் வைக்கல.
ஏய் மின்னு சாப்பிடு.
ம்
சரி விடு விடு விடு,
பேசாத பேசாத. ஓகேவா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு.
முடிஞ்சா?
இங்க பாலா பாலா
கூடடா.
அருமையான நத்தக்கறி.
என்னடா உப்பு கூட இருக்க மாதிரி இருக்கு.
ம்
ஆஹா,
நல்லா வாயில வச்சு.
பாலா
வாயில வச்சு சாப்பிடும்போது ஆஹா, இந்த பிடிங்கண்ணே.
பாலா ஓஹோ, தள்ளிவிடா.
பாலா உண்மைதான் பாலா, அந்த நர நரப்பு தெரியல பாலா.
உங்களை தான்டா.
ம்
பொட்டலா சாப்பிட்றா தெரியல.
ஏ அவருக்கு ஒரு கையை அள்ளிவிடா.
அள்ளி அவருக்கு என்னடா அள்ளி
என்ன வர வர
என்னடா
வைக்க முடியாது. அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம் தனியாக கொஞ்சமா.
ஏய் கொஞ்சம் வளர்றா.
அவருக்கு தானே எழுதி வைக்கிறேன்.
அவர் ஏன் சொல்ற கொஞ்சம் அள்ளுன்னு? ஏன் அப்படி அள்ளுற மொத்தமா ஒரு இதில் அள்ளு.